இருக்கு அந்த பஸ்.
என்ன அப்படி சொல்றீங்க?
ஆமா, அந்த நெத்தி இருக்கும், பட்டை அடிச்சிருக்கும், ரெண்டு கண்ணு வெளிச்சம் இருக்கு, இந்த
என்ன என்ன இவ்வளவு மோசம்?
அது மாதிரி இருக்குங்க. அப்படியே அந்த பஸ்ல இந்த குழுவெல்லாம் சேர்ந்துக்கிட்டு புருஷனுக்கே தெரியாம கூட்டணியா பேசிக்கிட்டு ஜவுளி எடுக்க போயிரும். எடுத்தாந்து வீட்டுல வச்சிரும். புருஷனுக்கு ஒரு டவுசர் அடிச்சான்னு கூட கேட்காதுங்க. இது வாட்டில் அதுக்கு தேவையானது பூரா எடுத்தாந்து வச்சுக்கிட்டு இந்த வருஷம் தீபாவளிக்கு என்ன பண்ண என் பொண்டாட்டி ரெண்டு ஜாக்கெட் துணியை கொண்டாந்து திடீர்னு கொடுக்குறா. இதை கொண்டு போய் தச்சுக்கிட்டு வாங்க. எப்படி போனீங்க? நாங்க நேத்தெல்லாம் இந்த செல்லம்மாக்கா அஞ்சம்மாலாம் கூப்பிட்டாளுக்கு நாங்க பஸ்ஸில் போய் எடுத்துட்டு வந்தோம். சரி கொண்டா, நானும் வெள்ளைச்சாமி மகாசுந்தர் சார்லாம் அழைச்சிக்கிட்டு போய் டவுசர் வாங்கிட்டு வரோம்னு சொல்லிவிட்டு
இவருக்கு இதே வேலை. நைட்டு என்ன கண்டிஷன் கண்டிஷன்ல இருக்கு.
சரி நான் இந்த ரெண்டு ஜாக்கெட் துணியை வாங்கிட்டு போனேன். இங்க பாருங்க, அந்த ராமசாமியின் கடையில சொல்லியிருக்கிறேன், அந்த அண்ணன் கொண்டே கொடுத்துட்டு போங்க. நான் வேலைக்கு போயில கொண்டே கொடுக்க போயிட்டேன். கிட்ட கொண்டே கொடுக்கையில பார்த்த என்ன விலைக்கு எடுத்திருப்பாங்க அப்படின்னு பாக்குறேன்.
அது வரைக்கும் பார்க்கல நீங்க?
பார்க்கல, வாங்கி அவசரத்துல கோவத்துல என்ன நம்மளுக்கு தெரியாம போய் ஜாக்கெட் எடுத்து வந்திருக்கா அப்படின்னு சத்தம் போட்டுட்டு வாங்கிட்டு போறாங்க.
பாக்காதே பாக்காதே.
அங்க போய் தெரியாம பாக்குறேன், ஒரு ஜாக்கெட் துணியில நூத்தம்பது ரூபா போட்டுருந்துச்சு.
சரி
சரி இப்ப ரெண்டையும் முந்நூறு ரூபாய்க்கு எடுத்திருப்பாங்க போட்டிருக்குன்ட்டு, சரி தையக்கூலி எவ்வளவுதான் இருக்கு, இப்போ ஆம்பளைக்கெல்லாம் சட்டைக்கெல்லாம் இரநூத்தம்பது ரூபா முந்நூறு ரூபா வாங்குறாங்களே, ஜாக்கெட்டுக்கு எவ்வளவு இருக்குன்னு கேட்டேன் ராமசாமி.
ஆமா.
அண்ணா இப்போ ஜாக்கெட்டுக்கெல்லாம் எவ்வளவு நான் தையக்கூலி வாங்குறேன்னு. அவர் சொன்னாரு எண்ணூத்தம்பது ரூபா வாங்குறது அப்படின்னாரு.
எது எண்ணூத்தம்பது ரூபாயா?
எனக்கே விடவிடன்னு வந்துருச்சு. ஏனே துணியே நூத்தம்பது ரூபா தான் போட்டிருக்கு, நீங்க யாரோ எண்ணூத்தம்பது ரூபா கேட்குறீ. அதுக்கு சொன்னாரு, நீங்க சும்மா போங்கண்ணே, அக்கா நேத்தே சொல்லிட்டாங்க ஜாக்கெட்டுக்கு ஜன்னல் வைக்கணுமா, ஆசாரி கூலி ஒரு நானூத்தம்பது ரூபா, அதுக்கு வாஸ்து பார்க்கணுமா, அதுக்கு ஒரு இரநூறுவா, ஒரு லோடு கல்லு சொல்லியிருக்கிறேன், அதுக்கு ஒரு நானூறுவான்ட்டார்.
ஏன் அப்படியே சிமெண்ட் செங்கல் கம்பி எல்லாம் சொல்லிட வேண்டியதானே?
இனி பூரா அப்படித்தான் வரப்போகுது. முன்னாடியெல்லாம் டைலரு கத்திரிக்கோள் வச்சு வெட்டினாங்க, இப்ப அதுக்கு ஒரு சிலபஸ் வரப்போகுது. ஆமா, இன்ஜினியரிங் படிச்சவர் தான் வரலாம்.
எத்தனையோ பஸ் வந்துட்டு போகுது போங்க.
ஆமா, அப்புறம் வந்து ஜாக்கெட் வெட்டுறதுக்கு ஒரு இன்ஜினியர் வந்துருவார். அந்த மாதிரி சரின்ட்டு விட்டாச்சுங்க. அப்ப அப்பதான் நினைச்சேன், ஏன்டா இந்த ஆண்களுக்கெல்லாம் நெஞ்சில காயமா இருக்குன்னு பார்த்தேன்.
ஏன் ஏன் என்ன பிரச்சனை?
என்னைக்கு ஜாக்கெட்டு சேலையில எல்லாம் கல்லை வச்சு இதுக்கு தச்சிச்சா புருஷனுக்கெல்லாம் கிட்டில கல் வந்துருச்சுங்க.
ஏங்க அந்த கல்லுக்கு இந்த கல்லுக்கு என்னங்க வித்தியாசம்?
ஊரா உறவட்டு உள்ள இறங்கி போச்சு. காரைக்குடியில போய் பாருங்க எத்தனை கல்லு எடுக்கிற ஆஸ்பத்திரி இருக்கு.
என்ன ஊசி மூலமா போகுது? நல்லா இருக்க இந்த கல்லுக்கு அந்த கல்லுக்கு.
அது மட்டும் இல்லைங்க, இந்த பெரிய ஒரு சின்ன பிள்ளைய காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாம் போயில பாத்தீங்கன்னா இந்த சுடிதார்ல வந்து ரெண்டு கயிறை போட்டு அழகா சின்ன முடிச்சா போட்டிருக்கும்.
ஆமா.
அது வந்து நல்லா இருந்துச்சு, பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இதை பார்த்துப்புட்டு எதை ரெண்டு மூணு பெண்கள் வந்து முடிச்சு போட்டிருக்கும் போல் இருக்கு, நாடா வச்சிருக்கும் போல் இருக்கு. ஏன் பொண்டாட்டி வந்து இங்க இருங்க ஒரு ஜாக்கெட் துணியை கொண்டாந்து கொடுத்து இதுக்கு போய் நாடா வச்சு தச்சு வாங்கிட்டு வாங்கன்னா. ஏ ஏன்னா உனக்கு இது பத்துமா சரியா வருமானு கேட்கிறேன். நான் சொல்றேன்ல, நீங்க போய் தச்சுக்கிட்டு வாங்குற. நான் என்ன நினைச்சேன்னா, அவளை என் பொண்டாட்டி இவ்வளவு அகலங்க,
எது பீரோ மாதிரி காட்டுறீங்க?
ஆமா, அவளுக்கு கையே எட்டாது, அவ எப்படி முடிச்சு போட முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எப்படி உனக்கு போட முடியும், நான் எல்லாம் போட்டுக்கிறேன், நீங்க போய் தச்சுக்கிட்டு வாங்கன்னா தச்சு கொண்டாந்து கொடுத்துட்டு மறுநாள் பாக்குறேன் எப்படிதான் கட்டுறான்னு பாப்போம்னு பாக்குறேன். இவன் நடுவே நின்னுக்கிறா, என் ரெண்டு பொம்பளை பிள்ளையும் அங்கிட்டு இங்கிட்டு சேர்ல நிக்க வச்சுக்கிறா.
அது ரெண்டும் இவ ஜாக்கெட்டை மாட்டிக்கிட்டு கழுத்தை மாட்டிக்கிட்டு இழுக்குது. என் சின்ன மகளும் பெரிய மகளும், அக்கா இழு, தங்கச்சி இழு, அக்கா இழு, தங்கச்சி இழு, அக்கா இழு, தங்கச்சி.
இங்க டீப்பா இழுத்துறாம.
என் மக முந்தா நாள் சின்ன மக இழுக்கிறோம்னு அறுத்துக்கிட்டு போய் செவத்துல மோதி அறநூறு ரூபா ஆஸ்பத்திரி செலவுங்க.
என்ன மூணு மாசத்துக்கு முன்னாடி மூக்கு உடைஞ்சது நீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
அது நாலு மாசத்துக்கு முன்னாடிங்க.
கணக்கு கரெக்டா சொல்றாரு பாரு, நாலு மாசத்துக்கு முன்னாடி. அப்ப இந்த பல்லு போனது எப்ப?
எவ்வளவு மோசம். நாகரிகங்கிற பேர்ல நாகரிகங்கிற பேர்ல எவ்வளவு ரூபாயை செலவழிச்சுக்கிட்டு இருக்கிற பெண்கள் இந்த காலத்துல. அன்னைக்கெல்லாம் பான்ஸ் போட்டு புட்டமான்னு சொல்லுவாங்க. ஒரு டப்பாவுல புட்டமானு வச்சு புட்டாமாவு வச்சுதான் அடிச்சுக்கிட்டு போனாங்க.
புட்டாமாவு. ம்
இது பாருங்க, இப்ப வந்து இங்க வந்து பட்டிமன்றம் தானே பேச வந்திருக்கோம். நான் உங்களை ஏற்கனவே சொன்னேன், மேக்கப்பே சட்டையை மட்டும் தான் மாத்துறீங்க. ஐயாவும் நானும் மாதிரி கொஞ்சோண்டு பான்ஸ் போட்டு இருந்துச்சு, கொட்டி இப்படி தேய்ச்சிட்டு பார்த்தா அது வந்து அப்பவே வெளுத்து போச்சு. அங்க பாருங்க, பட்டிமன்றம் முடிகிற வரை என்னென்னமோ போட்டு ஒரு மணி நேரம் மேக்கப் மேக்கப் மேட்சிங்.
அவ்வளோ.
இதனால பாதி குடும்பம் வீணா போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல நடுவர்களே, இந்த இது சொன்ன பாருங்க, இந்த கயிறு முடிச்சதுல இந்த காலேஜ் பிள்ளைய பண்றது பெரிய அக்கிரமமா இருக்கு இந்த காலத்துல.
அட ஏன்னா முன்னாடி எல்லாம் கல்யாணத்துக்கு பெண்கள் வந்து மஞ்சள் பூசி, அது பொண்ணுக்கே அப்படித்தான் வருவாங்க. அன்னைக்கு கல்யாணத்துக்கு மேக்கப் போட்டிருக்காங்கண்ணே, சென்னையில் நடந்ததுன்னு நான் பார்த்தேன்.
ஆகா,
மேக்கப்னா மேக்கப் மேக்கப் மட்டும் ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா மேக்கப்புக்கு மட்டும். கல்யாணம் முடிஞ்சு பொண்ணு என்ன பண்ணுது, மூஞ்சியை கழுவிட்டு வருது. இவன் மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்கான், எங்கடா பொண்ணு எங்கடா பொண்ணுன்னு. இந்த பொண்ணு சொல்லுது நான் தான் அப்படிங்குது, என் மனைவியை காணும் அப்படிங்கிறான் அவன். அந்த பிள்ளை பேரு புட்டாமாவு.
அதாங்க அந்த சுடிதார் போட்டுக்கிட்டு ஒரு புள்ள பட்டுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல என்ன பண்ணுச்சு தெரியுமா? அந்த சுடிதார்ல அந்த பின்னாடி முடிச்சு போடுவாங்கல்ல சுடிதார்ல, அதுல ஒரு சின்ன கயிறா தானே கட்டியிருந்தாங்க முன்னாடி.
ஆமா ஆமா,
இப்போ அந்த சுடிதார்ல நீல கயரா தொங்க விட்டு ஒரு புது டெக்னாலஜி கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க.
டெக்னாலஜி.
அந்த கயத்துல அந்த சுடிதாரை முடிச்சு நீளமா அந்த கயிறை தொங்க விட்டு அந்த கயிறு கடைசியில ரெண்டு குண்டை கட்டி தொங்க விட்டாங்க. அந்த குண்டை போட்டு ஆட்டிக்கிட்டு அது பாட்டுல போய் என்ன பண்ணுச்சுன்னா, இது இங்க போகுது, குண்டு மூணு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போய்கிட்டு இருக்கு.
ஐயோ,
அது நேரா போய் அந்த லிப்ஸ்டிக் பஸ்ல ஏற போகுது. இப்படி வேகமா படியில காலை வைக்கல, குண்டு பறந்து போய் பஸ் ஏற வந்த கிழவன் மண்டையில மோதி அவன் மூளை செதறி கிடக்குறான்.
எது அந்த குண்டு?
ஆமா, என்ன முரட்டு இரும்பு குண்டுமா இருக்குங்க.
இது யாரு போட்டது?
அப்புறம் என்ன கூட்டமே கூடி போச்சு. சரின்னு அப்புறம் பிரிச்சு அப்புறம் அவனை நூத்தி எட்டு போன் பண்ணி ஆஸ்பத்திரிக்கு ஏத்தி விட்டாச்சு.
ஐயோ, அப்புறம் ஏன்னா இப்ப வந்து எல்லாம் ஆயுதத்தோட தான் போறாங்க.
புல்லா அதோட போனோம், ஆயுதத்தோட முடிஞ்சு போச்சு.
ஆ ஊனா வீட்டுக்காரன் பக்கம் திருப்பினா ஒரு அடி.
ஏன் கையால எடுத்துக்கிட்டு சுத்தி அடிச்சாலும் மூஞ்சி உடஞ்சு போயிடும் அப்படியே. அது கூட இல்லாம பாக்குறேன், பஸ்ல ஏறி உட்காருக்கான். அன்னைக்கு பாப்பநாட்டுல இருந்து வர்றேன் ஒரு பஸ்ல, அதே மாதிரி குண்டை கட்டிக்கிட்டு வந்த புள்ள ஒண்ணு பஸ்ஸை விட்டு இறங்க முடியல.
ம் ம் ம்.
அந்த குண்டு மாட்டிக்கிடுச்சு கம்பியில, நிக்கிற கம்பியும் அந்த வளைஞ்சிருக்க சீட்டு கம்பியிலையும் மாட்டி.